Thaiveedu, September 2025. ஆதிலட்சுமி சிவகுமாரின் முட்காட்டுப்பூ, ஒரு தாயின் குரல். எழுதியவர் தாமரைச்செல்வி. வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. தாய்மை என்பது பலவிதமான உணர்வுகளால் நிரப்பப்பட்ட ஒரு வடிவம். குடும்பத்துக்காகவும் குழந்தைகளுக்காகவும் தன்னை அர்ப்பணித்து வாழும் தாய்மாரின் இடம் யாராலும் இட்டு நிரப்ப முடியாதது. போர் நிலத்தில் ஏற்பட்ட கடின வாழ்வை பல தாய்மார்கள் நொந்து அனுபவித்து கடந்திருக்கிறார்கள். கவசமாயிருந்து குடும்பத்தை வழிநடத்தியிருக்கிறார்கள். போர் வாழ்வின் துயரமெல்லாம் அவர்களையே சுற்றி சுற்றி வந்திருக்கிறது. இன்றைக்கும் இழந்துவிட்ட உறவுகளை நினைத்து கண்ணீர் சிந்திக் கொண்டிருக்கும் அன்னையர் நிறைந்த பூமி நமது. காணாமல் போன தங்கள் பிள்ளைகள் இருக்கிறார்களா இல்லையா என்ற கேள்விகளுக்கு நடுவே அவர்கள் அனுபவிக்கும் வலி பெரும் துயர் தருவது. காணாமலாக்கப்பட்ட தங்கள் பிள்ளைகளை நினைத்து அழுது கொண்டிருக்கும் அத்தனை அந்நியர்களினதும் குரலாக இங்கு ஓர் ஒற்றை குரல் கேட்கிறது. அந்த ஒற்றை குரல்தான் இங்கு எழுத்துக்களில் உயிர் பெற்றிருக்கிறது. கருவறையில் கனல் சுமக்கும் தாய்மாருக்கு சமர்ப்பணம் செய்த போதே நாவலின் தன்மை எமக்கு புரிந்துவிடுகிறது. ஓவியமாய் சிரித்திருக்கும் தன் மகனை பார்த்து உரையாடும் ஒரு தாயின் உணர்வு இந்த முட்காட்டுப்பூ. இதன் அட்டைப்படமே நம் கருத்தில் நிறைந்து கொள்கிறது. முட்கம்பிக்குள் அடைக்கப்பட்ட கடின வாழ்வின் மத்தியில் அம்மாவும் அவளின் நிழலாய் நிற்கும் மகனுமாக பொருத்தமான ஓர் ஓவியம். அதனை வரைந்த மணிவண்ணன் அவர்களுக்கும் அட்டை வடிவமைப்பு செய்த யசிகரன் அவர்களுக்கும் பாராட்டுக்கள். இந்நூலை சுவிட்சர்லாந்தில் இயங்கும் தமிழர் களரி ஆவண காப்பகம் தமது வெளியீடாக வெளிக்கொணர்ந்திருக்கிறது. ஜீவநதி கானா பரணீதரன் அவர்கள் இந்நூலை அழகாக அச்சிட்டு தந்திருக்கிறார். ஆதிலட்சுமி சிவகுமார் நாடறிந்த எழுத்தாளர். ஏற்கனவே புயலை எதிர்த்த பூக்கள், மனிதர்கள், பொன்வண்டு என 3 சிறுகதை தொகுதிகளையும், என் கவிதை, ஒற்றை வானமும் ஒரு பறவையும் என 2 கவிதை தொகுப்புகளையும், புள்ளிகள் கரைந்த பொழுது எனும் நாவலையும் தந்தவர். முட்காட்டுப்பூ இவரது இரண்டாவது நாவல். இந்நூலின் 140 பக்கங்களிலும் காணாமற் போன மகனை நினைத்து ஏங்கும் ஒரு தாயின் பலவிதமான உணர்வுகளின் ஒலி கேட்டுக்கொண்டே இருக்கிறது. அது சில சமயம் மகன் பற்றிய பெருமைகளோடு கசிந்து கொள்கிறது. சில சமயம் இழந்துவிட்ட பிள்ளையின் நினைவுகளின் பதை பதைப்பை ஏக்கத்தோடு பகிர்ந்து கொள்கிறது. இந்த பகிர்வு நாம் கடந்து வந்த காலத்தின் பயணமாக மாறிப்போகிறது.
பல்லாயிரம் மைல்கள் கடந்து இன்னொரு தேசத்தில் வாழ்ந்தாலும் மனம் என்னமோ தான் பிறந்து வளர்ந்த நிலத்தை நோக்கியே தாவி நிற்கிறது. பெற்றவைகளும் இழந்தவைகளும் ஒரு சேர நினைவில் நின்று அலைக்கழிக்கிறது. காலம் பல துயரங்களை தந்தபோதும் அந்த மண்ணின் வாழ்வையே அசை போடுகிறது. சொந்த நிலத்தில் மகனோடு வாழ்ந்த காலங்களை எண்ணி கலங்கி நிற்கிறது. புழுதி பறக்கும் முட்காட்டின் நடுவே பூவாய் மலர்ந்த சிறுவன் அவன். கதைகளால் நிரம்பிய மனது அவனுக்குரியது. பற்பல கேள்விகளோடு வளர்ந்தவன். சிறகுகளுக்குள் வைத்து பொத்தி பொத்தி வளர்த்த பிள்ளைக்கு அன்னை சொல்லும் கதைகள் ஏராளம். வரலாற்றில் இடம்பெற்ற நிகழ்வுகள், அதன் விளைவுகள் எல்லாவற்றையும் கதைகளாக சொல்லித்தான் வளர்க்கிறாள். நல்ல மனிதர்களை அறிமுகப்படுத்தியும் நல்ல விஷயங்களை உணரச் செய்தும் நம் தேசத்து வரலாற்றை சொல்லிக் கொடுத்தும் கண்ணுக்குள் வைத்து வளர்த்த பிள்ளை அவன். அத்தனையையும் மனதுக்குள் ஏந்திக் கொண்டு பொறுப்போடு வளர்கிறான். நகர்ந்து வரும் காலங்களின் மாற்றங்களையெல்லாம் உள்வாங்கிக் கொள்கிறான். அவனுக்கு அழகு உணர்வு அதிகம். கடலை ரசிப்பான், காடுகளை நேசிப்பான், சக மனிதர்களை பாசத்தோடு அணுகுவான், மிருகங்களை பறவைகளை வியந்து கொள்வான். அப்படிப்பட்ட மகனுடனான தனது அனுபவங்களை கூறி எங்களையும் தன்னோடு பயணிக்க வைக்கிறார். ஆதிலட்சுமி ஒரு கதை சொல்லியாக ஒரு தாயின் வடிவத்தை நம் கண்முன்னே நிறுத்துகிறார். வித்தியாசமான கதை சொல்லல் மூலம் ஒரு தாய்க்கும் மகனுக்குமான உறவின் அழகான தருணங்கள் நம் கண்முன்னே விரிகின்றன. இக்கதை முழுக்க முழுக்க என்னுடைய உணர்வு கடத்தல் மட்டும் கிடையாது. பிள்ளைகளை தேடியலையும் எல்லா அம்மாக்களின் உணர்வுகளும் இதில் உள்ளடக்கப்பட்டிருக்கின்றன என்ற ஆதிலட்சுமியின் வார்த்தைகள் மெய்யானவை. குஞ்சுகளை இழந்த குருவிக்கூடுகளாக தவித்து கிடக்கின்றன அந்நியர் வயிறுகள் என்ற வார்த்தைகளுக்குள் பொதிந்திருக்கும் வலி பிள்ளைகளை தேடியலையும் ஒட்டுமொத்த தாய்மாரின் துயராக அமைகிறது. இதுவரை காணாமல் ஆக்கப்பட்ட தமது பிள்ளைகளுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் தேடி அலைந்து கொண்டிருக்கும் அம்மாக்களினால் ஒரு நிமிடமேனும் நிம்மதியாக இருக்க முடிவதில்லை. ஒருவாய் சோறு அவர்களின் தொண்டைக்குள் இறங்குவதில்லை. நித்திரையற்ற இரவுகள் அவர்களின் கண்ணீரை இரக்கத்தோடு பார்த்திருக்கும். காலம் விதித்த துயரது. இத்துயரை எழுதி கடக்க வேண்டிய நிலைக்கு படைப்பாளியை தள்ளிவிடுகிறது. அத்தனை தாய்மாரின் வலியையும் சுமந்து கொண்டே இந்த முட்காட்டுப்பூ மலர்ந்திருக்கிறது.
முட்காட்டின் நடுவே அம்மாவும் பிள்ளையுமாக அனுபவித்த சந்தோஷங்கள், துக்கங்கள் எல்லாவற்றையுமே ஆதிலட்சுமியின் எழுத்து நமக்குள்ளும் கடத்துகிறது. நாமும் அவர்களின் உணர்வுகளினூடே காடு மேடெல்லாம் அலைந்து திரிகிறோம். அவர்கள் சிரிக்கும் போது சிரித்தும், துயருற்ற போது கண்ணீர் சிந்தியும் அவர்களுக்குள் உறைந்து போகிறோம். அவர்கள் காணும் மனிதர்களுடன் நாமும் உறவாடிக் கொள்கிறோம். இடம்பெயர்வு காலங்களில் மனிதர்கள் எப்படி உதவி புரிந்து வாழ்ந்தார்கள் என்பதை எம் அனுபவத்தோடும் பொருத்தி பார்க்கிறோம். இயற்கை வளம் மிகுந்த வன்னி மண் போரால் பாதிக்கப்பட்டு தஞ்சம் கேட்டு வந்தவர்களை வாரி அரவணைத்துக் கொண்ட விதம் போற்றுதற்குரியது. தமது குடிசை வீட்டில் இடம் தந்தார்கள். முற்றத்து நிலத்தில் குடியிருக்க அனுமதித்தார்கள். தம்மிடம் இருந்ததை பகிர்ந்து கொடுத்து பசி தீர்த்தார்கள். ஆதரவு மனம் கொண்ட எளிமையான மனிதர்கள் உலவிய நிலம் அது. நெல் வயல், தோட்டம், துறவு, ஆடு மாடு வளர்ப்பு என்று இயற்கையோடு இணைந்து வாழும் வாழ்க்கை அங்கே இருந்தது. காடுகள் கூட அவர்களுக்கு அரணாய் நின்று பாதுகாத்தது. அந்த இயற்கையுடனும் இனிய மனிதர்களுடனும் மகன் இணைந்து கொண்டதை ரசித்து நிற்கும் தாயின் மனதும், பாலை, முதிரை, கருங்காலி, ஆத்தி என்று பெருமரங்கள் சூழ்ந்த காடுகளின் வாசனையும் உயிர் அச்சமுள்ள பதற்றமான பொழுதுகளும் இவரது எழுத்துக்களில் உயிர் பெற்றிருக்கின்றன. வன்னி மண்ணின் வாசனையோடு அங்கு வாழும் மனிதர்களையும் அறிமுகப்படுத்துகிறார் ஆதிலட்சுமி. மதபேதம் பார்க்காத அன்பே உருவான திரேசம்மா பாட்டி, கூத்துப்பாடல்களை பாடி மகிழும் சின்னையா, இளம் வயதில் கணவனை இழந்து வாடும் தேவியன்றி, இராணுவத்தால் பலியாக்கப்பட்ட மகளை நினைத்து அழும் பொன்னையா அப்பு, வெள்ளையம்மா, கனகபுரத்து பாட்டி, பூரணி அன்றி, மகேஸ்வரி அன்றி என இவர்களையெல்லாம் நாமும் தரிசித்து கடந்தவர்கள்தான். இவர்கள் கதைக்காக சேர்க்கப்பட்டவர்கள் அல்ல, இரத்தமும் சதையுமாக வாழ்ந்தவர்கள், ஏதோ ஒரு விதத்தில் பாதிக்கப்பட்டவர்கள், இழப்புகளை சந்தித்தவர்கள். இவர்கள் தங்கள் துயரம் மறந்து தாயையும் மகனையும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் அரவணைத்துக் கொள்கிறார்கள். மனிதநேயம் மிக்க ஒரு காலத்து வாழ்வின் வெளிப்பாடு அது. இடம்பெயர்ந்து புதியதோரிடத்தில் ஒரு கிராமத்தில் இருந்தபோது நீண்ட நாட்களின் பின் போராளியான அப்பா அவர்களை காண வருகிறார். மறுபடி அவர் கடமைக்கு திரும்பும் நேரம் மனதுக்குள் துயரம் பொங்க அம்மா ஏக்கத்துடன் நிற்கிறாள்.
மறுபடி எப்போது காண்போம் என்ற துக்கம் நெஞ்சை அடைக்கிறது. அந்நேரம் நமது அன்பை தவிர அப்பாவிடம் கொடுத்துவிட எதுவும் நம்மிடம் இல்லை என்று மகனிடம் தன் ஆதங்கம் பகிரும் அந்த கணம் நெகிழ்ச்சி தருவது. இது போன்ற உயிர் பலி தரும் பல தருணங்கள் இந்நாவலெங்கும் பரவி கிடக்கின்றன. போர்க்கால வாழ்வு பற்றி பேசிய படைப்புகளில் முக்கியமான ஒன்றாக குறிப்பிடும் தகுதியை முட்காட்டுப்பூ பெற்றிருக்கிறது. மகிழ்ச்சியும் பதட்டமும் துயரமுமான அந்த வாழ்வை உயிர்ப்போடு பதிவு செய்திருக்கிறது. ஈரம் கசியும் எழுத்துக்களால் எம் நெஞ்சுக்கு நெருக்கமாக தந்திருக்கிறது. வெறும் உணர்வுகளை மட்டும் இது பேசிவிடவில்லை. இதில் ஆழமான வாழ்வும் வரலாறும் இருக்கிறது. அவற்றை எம் கண்முன்னே கொண்டு வந்து நிறுத்துகிறது. ஆதிலட்சுமியின் எழுத்தின் வலிமை இது. இலக்கியம் சார்ந்த அவரது அனுபவமும் திறமையும் இதை சாத்தியமாக்கி இருக்கிறது. பல சமயங்களில் எங்களை அந்த நிலத்து வாழ்வுக்குள் கொண்டு போய் அழுத்தி விடுகிறது. கண்கள் கசியாமல் மனம் பதை பதைக்காமல் யாராலும் இந்த முட்காட்டு பூவை படித்து முடிக்க இயலாது. கேள்விகளுடனேயே வளர்ந்த பிள்ளை அக்கேள்விகளுக்கான விடையை ஒரு கட்டத்தில் தானே தேர்ந்தெடுத்துக் கொண்டான். அவன் பெயர் உலகம் அறியாதது. ஆனால் அவனது வாழ்க்கையை உலகம் அறியாமல் இருந்துவிடக் கூடாது என்ற நினைப்பில் எழுந்த தாய்மையின் உணர்வு இந்நாவல். தன் மகனின் நல்மனது, அறிவாற்றல், சிந்தனைகள், வாழ்வின் ஒவ்வொரு விடயத்தையும் அவன் எதிர்கொண்ட விதமென அவனுக்கிருந்த இனிய பண்புகள் எல்லாவற்றையும் பதிவு செய்துவிட வேண்டும் என்ற பெருவிருப்பில் எழுதப்பட்ட படைப்பு இது. இந்த எழுத்துக்களில் என்றும் அந்த தங்க மகன் வாழ்ந்து கொண்டிருப்பான். இந்நாவல் அவனை யாரும் அறியாதிருங்கள் எனும் ஒரு கவிதையுடன் நிறைவு பெறுகிறது. அந்த கவிதை ஒரு தாயின் ஏக்கம், அவளின் தாழ முடியா துயரம். அக்கவிதையே இந்நாவலின் ஒட்டுமொத்த உணர்வையும் தாங்கி நிற்கிறது. அக்கவிதையை இங்கு பகர விரும்புகிறேன். அவனை யாரும் அறியாதிருங்கள். என்னுள் வலித்திருக்கும் அந்த பெயரை ஒவ்வொரு கணமும் உச்சரித்திருக்கின்றேன் நான். அந்த பெயரை எவரும் அறியாதிருங்கள். ஒரு நிலவொளி நாளில் என் கைகளைப் பற்றி அவன் ஒரு சத்தியம் வாங்கிச் சென்றான்.
அந்த நம்பிக்கையை நான் மீறாதிருப்பேனாக. ஆண்டுகளின் அலைக்கழிப்பில் மூப்படைந்த முதுமையில் அவனை நாடி நிற்கிறதென் மூச்சு. சிரிக்கும் அவனின் கண்களை, சற்றே மிதப்பான அவனின் கூர்மையான நாசியை, காற்றில் சிறகடிக்கும் அவனின் நெற்றி மயிர் கட்டையை, ஐயோ, எல்லாவற்றையும் தொலைத்தேனா நான்? நடுக்கித் தொலைக்கிறதென் நெஞ்சக்கூடு. இறுதி நாளொன்றின் அவசர பொழுதில் ஏதுமற்றிருந்த கையறு நாளில் அவனின் ஒட்டிய வயிற்றை என் கண்ணீரால் நிரப்பிய அவலத்தை எப்படி சொல்வேன்? கூரான அம்பொன்றின் கொடுங்காயமாக அவனின் நினைவெனக்குள் நிலைத்திருக்கிறது. காற்று அள்ளி வருமா அல்லது கடல் அள்ளி வருமா? ஏதும் புரியாமல் குழப்பங்களுடன் காலநதி கடந்து செல்கிறது. ஒரே ஒரு வார்த்தைக்கான ஏக்கங்களுடன் யாரும் அறியாமல் அவனின் பெயரை உச்சரித்து பார்க்கிறேன் எனக்குள். எந்த பெயர்களுக்குள்ளும் அவனின் பெயர் இல்லாமல் இருக்கிறது. அதுவே ஒரு கணம் ஆறுதல் அளிப்பதாகவும் அடுத்த கணமே அச்சமூட்டுவதாகவும் ஆகிவிடுகிறது. காதலிக்கு கவிதை வரையும் வயதில் அவன் வரைந்து சென்ற கவிதையை எப்படி வெளியிடுவேன்? கனத்த இரவுகள் எல்லாம் கடந்து போய்க் கொண்டிருக்கின்றன. கன்னங்களில் ஒட்டிய அவனின் முத்தத்தையும் கைகளில் நிறைந்த அவனது சத்தியத்தையும் பொத்தியபடி காத்திருக்கின்றேன் நான். புத்தகத்தை மூடி வைக்கும் கணம் கண்கள் ஈரலிக்கின்றன. மனம் பாரமாகின்றது. எங்கோ தொலைவில் பனிபடர்ந்த குளிர் தேசத்தில் இருக்கும் இந்த தாயின் தோள் அணைக்க மனம் துடிக்கிறது. இந்த தாயை மட்டுமல்ல, பிள்ளைகளுக்காக ஏக்கத்தோடு காத்திருக்கும் அத்தனை தாய்மாரின் தோள்களையும் அணைத்துக் கொள்வோம். காலப்போக்கில் கூட ஆறாத காயங்கள் அவர்களுடையது. அக்காயங்களின் வலியை, இழப்பின் தீரா கொடுமையை நேர்மையோடு பதிவு செய்த ஆதிலட்சுமிக்கு என் அன்பும் வாழ்த்துகளும். நன்றி.